மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். 1957லேருந்து அவருடைய இறுதி காலம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் தமிழ் திரையுலகத்தை ஆட்சி செய்தவர். பெரிய பெரிய போராட்டங்கள், வாழ்க்கையே ஒரு போராட்டம். ஆனால் போராட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்து அவருடைய ஆன்மா சாந்தி அடையும்.
ராஜேஷ் சார், ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் உங்ககிட்ட இருந்து ராஜேஷ் சார்.
எல்லாருக்கும் வணக்கம். 1957லேருந்து அவருடைய இறுதி காலம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் தமிழ் திரையுலகத்தை ஆட்சி செய்தவர் ஆட்சி அம்மா. அவரை முதன் முதலில் நாடகத்தில் அறிமுகப்படுத்தியவர் எனக்கு நெருங்கிய உறவினர் மன்னை மு. அம்பிகாபதி. பெரிய பெரிய போராட்டங்கள், வாழ்க்கையே ஒரு போராட்டம். ஆனால் போராட்டமே வாழ்க்கையாக வாழ்ந்து சகாப்தம் வரலாறு படைத்த ஆட்சி மனோரமாவுக்கு அவருடைய ஆன்மா சாந்தி அடையும். பெருமைப்படுவாங்க. இந்த கொள்ளு பேரே அப்படியே ஆட்சியோடைய முகம் அப்படியே இருக்குது. எனக்கு அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இந்த முகம் அப்படியே இருக்குது. அவன் மறுபிறவி எடுத்து வந்திருக்கிறார்கள் என்று தான் நினைக்கிறேன். ஃப்ரெட் ஆஸ்டேர், ஜீன் கெல்லி போன்ற மிகப்பெரிய நடன கலைஞரை போல் இவர் வருவார் என்பது என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்மா.
ராஜேஷ் சார் அப்படிங்கும்போது சினிமா துறையில உங்களை பத்தி எந்த ஒரு காசிப்பும் வரல. அதை தாண்டி நீங்களே சொல்லியிருக்கீங்க எனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது அப்படின்னு.
பயம்தான் காரணம். சிகரெட் குடித்தா லங்ஸ் ஏதாவது கெட்டு போகும், தண்ணி அடித்தா லிவர் போடும், பொம்பளை பிள்ளைங்களோட பழகுனா ஏதாவது பயமாக இருக்குது எனக்கு. அதான் பயம், பயம்தான் காரணம். கர்த்தருக்கு பயப்படுறதுலே ஞானத்தின் ஆரம்பம்னார் இயேசுநாதர்.
இப்போ பயம் வாழ்க்கையில தேவை.
பயம் கண்டிப்பாக தேவை. பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அசட்டு தைரியம் என்பது வருகின்ற ஆபத்துக்கு அஸ்திவாரம்.
நீங்க வந்து நடிச்சிட்டு இருக்கும்போதே ரியல் எஸ்டேட் பிசினஸ்லாம் பண்ணீங்க இல்ல சார்?
அதுக்கு மிக முக்கியம் எம்ஜிஆர் ஒய்ஃப் ஜானகி அம்மா. எம்ஜிஆரோட 4 வருஷம் பழக்கம், ஜானகி அம்மாவோட 10 வருஷம் பழக்கம், 10-15 வருஷம் பழக்கம்.
அப்படியா?
என்னுடைய பழக்க வழக்கமும் என்னுடைய குணமும் கொஞ்சம் சினிமாவுக்கு Unfit தான், ஏறக்குறைய.
ம்.
அதனால் வந்து நான் வந்து மற்றவங்களையெல்லாம் நான் சொல்லலை.
ம்.
பட் அப்படி இருக்கும்போது வந்து நான் பேசாமல் இருந்தேன். ஜேபிஆர் அண்ணன் தான் எம்ஜிஆருக்கு ரொம்ப வேண்டியவர்.
ம்.
ஜேபிஆர் அவர் தான் என்னை கொண்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரியல் எஸ்டேட் பண்ணுனார்.
ம்.
எனக்கு ரியல் எஸ்டேட்னா என்னன்னே தெரியாது.
ஓ.
இன்னொன்று, ரியல் எஸ்டேட்டே எனக்கு பிடிக்காத பிஸ்னஸ்.
ஆகாது என்று தள்ளிய கல்லை மூளைக்கு தலைக்கல்னு இயேசுனாரு.
அதே தான் நீங்க ஆனா பிசினஸா சூஸ் பண்ணீங்க.
அதுதான் சூஸ் எல்லாம் பண்ணலை, அது வந்தது.
அது வந்தது. இதுதான் அதிர்ஷ்டம்.
ஆமாம், இதுதான் பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்து விடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்து விடும்.
ஆ.
கமல் சார் சொன்னார், அருமையாக நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் ஏன் சரி போய் பிஸ்னஸ் போறீங்கன்னாரு.
ம்.
ஒரு நல்ல நடிகனை திரையுலகம் இழக்கிறதுன்னு சொன்னார். அப்புறம் இன்னொன்று சொன்னார் கமல் சார், டைரக்டர் ராஜேஷா மரணம் அடைவதை விட நடிகர் ராஜேஷா மரணம் அடைவதை விட பணக்கார ராஜேஷாக மரணம் அடைவதை நான் விரும்புகிறேன்னாரு.
ம். கமல் சார்.
ஆமாம், அவர் சொன்னார்.
ம்.
ஆனால் அல்டிமேட் மணி தானே.
Money is ultimate.
ஆமாம், யார்கிட்டையும் போய் சுகமில்லைன்னு போய் கையேந்துறதோ, இல்லை எனக்கு வாய்ப்பு கொடுங்கிறது கையேந்துறதோ, இதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
எவன் ஒருவன் அடுத்தவனை துதி பாடுகிறானோ அவன் தன்னம்பிக்கை இல்லாதவன். தன்னம்பிக்கை உள்ளவன் துதி பாட மாட்டான்.
ம்.
இப்போ உங்களுடைய திறமையை நான் ஃபுல்லாக சொல்கிறேங்கிறது உங்களை துதி பாடுறதல்ல. நான் யாரையும் துதி பாட மாட்டேன்.
ம்.
திறமை இருந்தால் தயங்காமல் சொல்லுவேன். ஜெயலலிதா அம்மா மாதிரி ஓப்பனாக அடிச்சு விட்டுருவேன். அதுக்கு நீ எல்லாத்தையும் புகழ்ந்து தள்ளி இந்திரன் சந்திரன் புகழ்றது கிடையாது.
ஸோ உங்களுக்கு தெரியாத ரியல் எஸ்டேட் பிசினஸ்க்குள்ள நீங்க போறீங்க.
அதுதான் ஆச்சரியம்.
அது எப்படி அப்புறமா அதை பிரம்மாண்டமாக்குனீங்க?
அவன் ஒன்றுமே இல்லை. என் கூட என் மாமா பையன், தம்பி ஒய்ஃபெல்லாம் இருந்தாங்க.
ம்.
அவங்களாம் ஏதோ நடத்துனாங்க.
ம்.
நானும் கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பார்த்தேன். எனக்கு பிடிக்காதனால அதுக்குள்ளேயே நான் போகல. அதுதான் எனக்கு வந்து கடைசி காலத்தில் என்னை வாழ்க்கையை உயர்த்திச்சு, சோறு போட்டதுங்கிறது ஆச்சரியமான விஷயம்.
ஆ.
இது மாதிரி நிறைய சினிமா பில்லையும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே.
ஏதாவது ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க, திடீர்னு சினிமாக்குள்ளே புகுந்து கொடி கட்டுவாங்க.
ம்.
அவங்களாம் சொல்லாமல் இருக்காங்க.
ஆமா.
இந்த ரியல் எஸ்டேட் ஆரம்பித்தப்ப எல்லாரும் பல விமர்சனங்கள் பண்ணாங்க.
ஓகே.
இந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதுமாங்கல்ல, உள்ளுக்குள்ளே ஏன்டா இதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற, சார் அருமையான முடிவு எடுத்திருக்கீங்கன்னு போய் சொல்லுவாங்க.
ம். ம். ஓ!
ஆமாம், போய் சொல்லுவாங்க. சரி, நம்ம கோவப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாதுன்னு, சார் வெல்த் வெரி குட், சரியான டிசிஷன் எடுத்திருக்கீங்க, வெரி குட், பெரிய ஆளாக வருவீங்க அப்படின்னாரு.
ஆ. ஆ.
ஆனால் பாரதி ராஜா சார் சொன்னதான் கரெக்டு.
ஓகே.
என்ன சொன்னார்னா, யோ நான் நடிக்க வந்தேன், நான் டைரக்டர் ஆகிட்டேன், ப்ரொடியூசர் ஆகிட்டேன்.
ம். ம்.
அதே மாதிரி நீ வந்து நடிக்க வந்த, வாத்தியார் வேலை பார்த்த, ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னா பண்ணிட்டு போய், எது பிக்கப் ஆகுதோ காசு தான் ஏன் முக்கியம்னாரு.
ம். சோ
அதே மாதிரி ஜேபிஆர் என்னன்னாலும் இந்த வீட்டில் நான் இருக்கிறேன்னாலும் அதுக்கு காரணமே எம்ஜிஆரும் எம்ஜிஆர் மனைவியும் ஜேபிஆர் மூணே பேர் தான்.
ம். ம்.
அவர்கள் மூணு பேரும் பணம் எதுவும் கொடுக்கவில்லை, அவர்கள் யோசனை தான்.
ஓ! இந்த வீடு எந்த வருஷம் வாங்குனது சார் இது?
எம்ஜிஆரால் இது 2006. நான் அங்கேயே கேகே நகரில் தான் இருந்தேன்.
2006. கேகே நகர்ல நீங்க தான் முதல் முதல்ல ஒரு வீடு வாங்கி சினிமா ஷூட்டிங்க்கு விட்டது இல்லையா?
ஓகே, ஆமாம் ஆமாம், அதான் ஷூட்டிங். நடிகர்களில் அதுக்குள்ளே சவுகார் ஜானகி இவங்கெல்லாம் இருந்தாங்க.
நடிகர்கள்ல. ம்.
நிறைய பேர் வாடகைக்கெல்லாம் விட்டாங்க.
ம். ஓகே.
பாலாஜி சார் சொன்னார், யோ வீடு அருமையாக இருக்குது, நான் வேணா மக்களின் பக்கம் ஒரு படம் பண்ணோம், இல்லை மனோரமா ஆச்சு, அவங்க வந்து எம்எல்ஏவாக நடிப்பாங்க ஜனா, அந்த வீடு எங்கள் வீடு,
ம். ஆ. ஆ. அந்த வீடு உங்க வீடு. ரஜினி சார் படம் என்ன படம்னு சொல்ல முடியுமா சார்?
தாய் வீடு, என்ன நிறைய படங்கள், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம் எல்லாமே இல்லை.
ஓ! எல்லாமே.
நான் வீட்டில் ஒரு டைனிங் டேபிள் இருந்துச்சு.
ம்.
அந்த டைனிங் டேபிளை சாப்பிடாத நடிகர்களே கிடையாது. அது இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன்.
அப்படியா?
என் மகன்கிட்ட சொல்லுவேன், எதை விட்டாலும் இந்த டேபிளை மட்டும் விட்டுறாத
ஆ. டைனிங் டேபிள கூடாதுன்னா?
ஒட்டுறாத அத்தனை பேர் சாப்பிட்ருக்காங்க.
ஓகே.
அதை இது பண்ணிட்டு புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கேன் நான்.
ஆ.
86ல் பண்ணது அந்த டேபிள்.
ஓகே.
87ல் நான் சொன்னது இவங்கெல்லாம் நிறையா பண்ணேன்.
சரி, அப்ப சென்னையில மட்டும் எத்தனை வீடு வாங்கி வித்திருப்பீங்க சார்?
இல்லை 4 வீடு வாங்கினேன், 2 வீடு விற்றுட்டேன். என்ன காரணம்?
ஏன் ரியல் எஸ்டேட் பிடிக்கல? காசு கொட்டுதே.
இல்லை இல்லை, பணம் வந்து கொட்டுது, பணம் மேலே ஆசை இருக்கும் எல்லாருக்கும்.
ஆ.
பெரிய பணக்காரனாக வேண்டும், பெரிய பதவி அடைய வேண்டும், பெரிய நடிகராக வேண்டும் என்ற ஆசை எனக்கு கமாவாகவும் ஃபுல் ஸ்டாப்பாகவும் வைத்தது யாரென்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர்.
ம்.
அவரை நான் பார்க்கும் பொழுது எனக்கு வயசு 36.
ம்.
அமெரிக்காவிலேருந்து வந்து அவர் பட்ட கஷ்டம், அவர் எப்படி செக்ரட்டரியேட் போகிறாரு, எவ்வளோ கஷ்டப்படுறாரு, வீட்டுக்குள்ளே அவருடைய உள்மன போராட்டம், இவைகளெல்லாம் நேரடியாக பார்க்கும் பொழுது பெரிய பதவியை நாம் அடையக்கூடாது, செகண்ட் ரோலே இருக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டேன்.
ம். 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 ஓ!
அப்போ ஸ்கூல் பீப்புள் லீடராகவோ கிளாஸ் லீடராகவோ நான் ஆக மாட்டேன், வேணவே வேணாம்பேன்.
என்ன? ஆ. <laughs> எல்லாரும் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வேணும்னு நினைப்பாங்கல்ல.
அது என்னமோ அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் மனிதர்களை மூணாக பிரிக்கிறாரு அர்னால்டு டாயின்பி.
ஆ.
ஃபஸ்ட்டு யாருன்னா லீடர்ஸ் அண்ட் கிரியேட்டர்ஸ் 3%.
ம்.
Karl Marx creator, Lenin leader.
ம்.
இதுலேருந்து உதாரணம் பார்த்துக்கோங்க மற்ற எல்லாரையும். இந்த 3% நான் போக விரும்பவில்லை. மிச்சம் உள்ளது 17%.
17.
இந்த 3% பிடிப்பதற்கு பாடுபடுகிறவர்கள். மிச்சம் 80% சாதாரணமாக காலாட்டிக்கிட்டு 3 வேளை சாப்பிட்டுக்கிட்டு அடுத்தவனை கிண்டல் பண்ணிக்கிட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஜாலியாக இருக்கிறவங்க தான் 80%.
ம். ம். ஜாலியா இருக்காங்க. <laughs>
அவருடைய ஹியூமன் கேட்டில்ங்கிறாரு.
ஓகே.
யார்? மனித மிருகங்கள்ங்கிறாரு, ஸ்பீக்கிங் அனிமல்ஸ் அப்படிங்கிறாரு. அது வந்து எனக்கு 17 போதும்.
எம்ஜிஆர் ஐயா அவர்கள பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி இருந்ததா?
எம்ஜிஆரையும் பார்த்தேன், சிவாஜி அண்ணனையும் பார்த்தேன், ஜெயலலிதா அம்மா பார்த்தேன், இவர் கலைஞரை பார்த்தேன், எல்லா டாப் இன்னும் சொல்லக்கூடாத ஆட்களையெல்லாம் பார்த்தேன்.
ஆ. ம்.
எனக்கு எம்ஜிஆர் தான் முதல் கதை திருப்பம்.
அவங்க ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இல்லன்னு நினைக்கிறீங்களா?
அவர் பட்ட கஷ்டங்கள் தான். ஒரு ஃபஸ்ட்டு இடத்துக்கு வந்துட்டு அதை கீழே விழாமல் ஆடிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அது பாவம், அது ரொம்ப அது தேவையே இல்லை. ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ இந்த வீடு இருக்குது, நான் 6000 ஸ்கொயர் ஃபீட் என் வீடு, 3 வேளை சாப்பாடு இருக்குது, டைனிங் டேபிள் இருக்குது, சமைச்சு போடுறதுக்கு ஒரு சமயக்காரமாக இருக்காங்க.
ம். ம். ம்.
என் ஒய்ஃப் இறந்துட்டாங்க, 12-13 வருஷம் ஆச்சு.
ம்.
நல்லா சமைச்சு சாப்பிட்டு வேளா வேலைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தான் இருக்கேன் ஆள்.
ம்.
எனக்கு இப்போ 76 நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இது போதும் லைஃப்பில். ஃபஸ்ட்டு இடத்துக்கு வரேன்னு முயற்சி பண்ணால் அதுக்கு நிறைய பாடுபடணும், எல்லாருடைய விமர்சனத்தையும் தாங்கணும். நான் இப்போ ஏதாவது அரசியல் கட்சி ஆரம்பித்தேன்னா என்ன சொல்லுவாங்க, டேய் நீ வடமதுரையில் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியுமா, அணைக்காட்டில் நீ என்ன பண்ணே தெரியுமா, வடமதுரையில் கொய்யாப்பழம் திருடி நீ மாட்டியிருக்காயே அப்படின்னு சொல்லி இல்லாத பொல்லாதெல்லாம் என்னென்ன பண்ணமா.
ம். <laughs> ஓகே. ம்.
யாராவது ஒரு பொண்ணை நம்ம பார்த்து விரும்பி லவ் லெட்டர் கொடுத்துருப்போம், அதை இப்போ எடுத்துகிட்டு வருவாங்க.
<laughs> நிம்மதியா இருக்கேன். வேணாம்ப்பா விட்டுருங்க அப்படின்ற.
ஆமாம், அதெல்லாம் வேணாம்ப்பா.
ஆ.
ஏவிபின்னு சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஆளை விட்டால் போதும்.
போதும்.
ஏவிபிமே எப்படி எம்ஜிஆரை பார்த்து நான் நடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேனோ, சிவாஜி கணேசனை பார்த்து அந்த குடும்பத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், சிவாஜி கணேசனை பார்த்து ஒரு குடும்பஸ்தனாக வேண்டும் என்று அவரை போலவே நான் வாழ்ந்தேனோ, எம்ஜிஆரும் சிவாஜியும் எனது 2 கண்களைப் போல்.
ம்.
நான் அடிக்கடி அந்த ஃபோட்டோ 2 பேரையும் வர்ற மாதிரி ஃபோட்டோ வச்சுருப்பேன்.
ஆ.
அப்பா சொல்லுவேன், உங்கள் 2 பேரால் தான் நான் ட்ரெயின் ஏறி வந்தேன்
ஆ.
அப்படியா?
ஏதாவது கஷ்டப்பட்டேன்னா இந்த ஃபோட்டோவை தூக்கி வெளியே போட்டுருவேன்.
ஆ.
அப்புறம் நான் அந்த வீடெல்லாம் கட்டி நல்லா வாழ்ந்த பிறகு அந்த ஃபோட்டோ அதே இடத்துல தான் அப்படியே இருக்குது, தூக்கி போடலை.
ஆ.
அவங்க 2 பேரால தான் நான் இன்றைக்கி வந்தேன்.
ஓகே. சென்னைக்கு வந்தப்ப வாடகை வீட்ல தான் இருந்திருப்பீங்க இல்லையா?
நீங்கள் வேற, வாடகை வீடா ரூமுங்க.
ஆ. ஆ. ஓகே.
எங்கள் சித்தி வீட்டில் இருந்தேன், அப்புறம் எங்கள் மாமா வீட்டில் இருந்தேன். அப்படியே ஒன்றா வாங்கி கடைசியில் ஒரு சின்ன இந்த ரூமில் ஒரு கால்வாசி இருக்கும், அதில் போய் இருந்தேன்.
ம். ம்.
அதெல்லாம் என் பயோகிராஃபியில் எழுதுறேன். அமிதாப் பச்சனால் படுக்க முடியாது என் வீட்டில் ரூமில், அவ்வளோ சின்ன.
அவ்ளோ சின்ன இடமா இருக்கும்.
அதை விட இப்போ பெரிய பாத்ரூம் கட்டி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். கஷ்டங்கள்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நாள் கணக்கில் சொல்லுவேன்.
ம்.
என்னுடைய காலகட்டங்கள் அந்த மாதிரி.
ம்.
62 சைனா வாரம் வந்துச்சு. அப்போ அரிசியெல்லாம் கிடைக்கல.
ம்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் லோயர் மிடில் கிளாஸ் தானே, ரொம்ப அப்பா அம்மா 2 பேரும் சம்பாதிக்கிறாங்க.
ஆ. ம்.
வாடகை வீட்டில் இருக்கும். 5 ரூபா வாடகை வீடு, 15 ரூபா வரைக்கும் வந்துச்சு. 3 நல்ல நெய்யெல்லாம் கிடைக்கும், கறியெல்லாம் கிடைக்கும், மட்டன் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும். செலவுக்கு காசு இருக்காது கையில். மாசமானா கஷ்டம்.
ம்.
கறி ஏன்னா கறி கடைக்காரன் எப்போ வேணாலும் காசு வாங்குவான்.
ஆனா உங்க வீட்ல படிக்க வச்சாங்க. இப்ப நீங்க பச்சையப்பன் காலேஜ்ல சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் டிஸ்கன்டின்யூ ஆனது.
அது வந்து பச்சையப்பன் கல்லூரியில் வந்து ஈவினிங் காலேஜ் போய் சேர்ந்தேன். நான் எஸ்எல்சி மட்டும்தான் படித்தேன். பியூசியில் ஃபெயிலுங்க. எவ்வளவு
ஆனா வாத்தியார் இல்ல.
செகண்ட் கிரேடு அப்புறம்ல போனேன்.
ஓகே.
எஸ்எல்சி வரைக்கும் படிக்கலாம்.
ம்.
எங்கே நான் படித்தேன்?
ம்.
சிவாஜி அண்ணன் தான் சொல்லுவார், இப்படி நீ படம் பார்த்தீங்கன்னா எங்கே படிச்சிருக்க போகிற அப்படிம்பாரு.
ஐயோ! மிமிக்ரி பண்றீங்க?
ஆமாம், அப்படியே அப்படியே அது அப்பா அப்படி ஆரம்ப காலத்தில் உள்ள டோன் எனக்கு வராது, கடைசி காலத்தில் உள்ள டோன் தான் வரும்.
ஆ. ஆ.
அது ரொம்ப தவறு அது.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து படிக்கணும்னு ஆசை.
ம்.
ஜோசியத்தில் சொல்லியிருந்தான், எவ்வளவு படித்திருந்தாலும் பட்டம் பெற்றிராத ஜாதகன், ஞானியாய் உலகோர் போற்ற தீர்க்க தரசியாக வாழ்வாயப்பா, ஆனால் நீ பட்டம் பெற்றிருக்க மாட்டேன்னு வாசம்.
ம். உண்மதானே. இந்த வீட்ல இப்ப 7000 புக் இருக்குங்க. இந்த பக்கம், அந்த பக்கம், லெஃப்ட், ரைட், மேல கீழ எல்லாம் புக்கு. அத்தன புக்க படிச்ச ஒரு ஞானி தான் நீங்க. ஆனா பியூசி ஃபெயில்.
இல்லை, பியூசி 3 பார்ட்லையும் ஃபெயிலு. அது தெளிவாக சொல்லுங்கள், 3 பார்ட்லையும் ஃபெயிலு.
<laughs>
அதை விட வந்து பியூசி பிஏ போய் சேர்ந்தேன் பச்சையப்பாஸ் காலேஜில், ஈவினிங் காலேஜ்.
ஆ. ஆ. ம்.
புட்டு விடுறதில்ல, எம்ஏ படுத்துறது.
ம்.
அங்கே போய் நான் பேச ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு, அட ஏன் ஏன் பிஏ படிக்கிறேன், எம்ஏ அப்பியர் பண்ணுவோம் அப்ளை பண்ணேன்.
ம். <laughs> பின்ன?
உடனே எம்ஏ சேர்ந்தேன். எம்ஏ சேர்ந்து சும்மா பேசுகிற ஹிஸ்ட்ரி எல்லாம் பார்த்துட்டு, என்ன எப்படி ஹிஸ்ட்ரி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது இங்கிலீஷ் படங்கள்லாம் நிறையா பார்த்தது, அதை எடுத்து பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்தேன்.
ஆ. ம். அது.
அப்புறம் அதெல்லாம் அந்த சினிமா ஸ்டைல்லே சொல்லுவேன்.
ம்.
அதனால் எம்ஏ படித்தேன். இப்போ எம்ஏ சேர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் எக்ஸாம் வர்றதுக்குள்ளேயே எனக்கு கன்னி பருவத்தில் சான்ஸ் கிடைச்சிருச்சு.
ம். ஓ!
கடைசி வரை பட்டம் பெற்றிராத ஜாதகன். ஆனால் போடும்போது என்ன ஆரம்ப காலத்தில் ராஜேஷ் எம்ஏன்னு போடுவாங்க. நான் சொன்னேன், நான் யோ என்னையா எம்ஏ
ஓ! மேல ஒரு கோடு போட்டிருக்கணும், போடல.
மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்டா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படி.
வீட்ல உங்க மனைவி உங்கள எப்படி மேனேஜ் பண்ணுவாங்க?
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுதான் நான் கொடுத்த என் மனைவி கொடுத்த டார்ச்சர்.
ஆ.
மனைவி, ஆமாம், நான் தான் டார்ச்சர்.
நீங்க டார்ச்சர் குடுத்தீங்களா? மனைவி உங்களுக்கு?
டைமுக்கு செய்யலைன்னா நம்ம வேகமாக செய்வேன் எல்லாமே. ஆமாம், வந்து இப்போ காரை நிப்பாட்டுறது, வந்துடுறது, 8 மணி காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல.
ம். ஆமா.
அவங்க அப்படி எந்திரிக்க மாட்டாங்கல்ல. பொதுவாக லேடிஸ் மெதுவாக எந்திரிப்பாங்க.
ம்.
அதில் வேலையாட்கள் 4-5 பேர் இருந்தால் இன்னும் சோம்பேறித்தனம் வரும்.
ம்.
பாவம் கஷ்டப்பட்டு தான் ஒரு வேளை, அதனால தான் சீக்கிரம் போயிட்டாங்களோன்னு ஒரு டவுட் இருக்குது எனக்கு.
ம். நீங்க எப்படி சார் இப்படி ஒத்துக்கிறீங்க? நான் டார்ச்சர் பண்ணி தான் என் பொண்டாட்டி போயிட்டா.
டார்ச்சருங்கிறது குடிச்சிட்டு வந்து அடிக்கிறது அதெல்லாம் இல்லை, டைம் கீப்பப் பண்ணுறது.
இல்ல. ஆ. ஆ.
அந்த
அவன் மேலேருந்து ஒய்ஃப் இறங்கி வர்றதுக்குள்ளே நான் 2 இட்லி சாப்பிட்ருவேன்.
ஓ! ஓகே.
அதெல்லாம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங். நான் தூக்கி வளர்த்த புள்ள.
அண்டர்ஸ்டாண்ட். அப்படியா? சொந்தக்காரங்க.
ஆமாம், எங்கள் அக்கா மக, எங்கள் மச்சினா மக.
அக்கா மகள கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
சின்ன பிள்ளையில நான் காலேஜிலேருந்து வரும்போது என்ன வயசு இருக்கும் அவங்களுக்கு வந்து 62, 6 வயசு, எனக்கு 18 வயசு.
ஆ. ம். ம். ம்.
2 பேரும் கடையில் 13 வயசு வித்தியாசம்.
ஓ!
சின்ன பிள்ளையிலே மடியில் படுத்துக்கும். அந்த மடியில் படுத்து அதுதான் இப்படி என்னை பார்க்கும்போது கண்ணில் பதிவாயிடும்ல, அதுதான் என்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்து.
ம். ஆமா.
இவன் தான் ப்ரொடெக்டர் போல இருக்குது. ஆமாம், அதனால தான் சின்ன பிள்ளைகளை யார்ட்டையும் கொடுக்காதேம்பாங்க.
அப்படியா?
பெரிய பணக்கார வீடுகளை பார்த்தீங்கன்னா தெரியும், கொடுக்க மாட்டாங்க.
ம். சோ உங்களுக்கு இப்ப அக்கா மக மடியில படுத்து என்னைய பார்த்தாங்க, புடிச்சிருச்சு அப்படின்னு.
அதுதான் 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 என்ன விரும்பினது காரணம், அவங்க விரும்பினது காரணம்.
அவங்க நீங்க?
எனக்கு வந்து கடைசி ட்ரெயின், வேறு எதுவும் ட்ரெயின் கிடைக்கல.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு வயசு 34, கல்யாணம் சினிமாவில் 29, 4 வருஷம் ஆச்சு.
ஆ. ஆ. சினிமால வந்து அதுக்குள்ள நடிச்சு ஹீரோலாம் ஆயிட்டுப்பீங்களே. 29ல நடிக்க வந்தீங்க.
4 வருஷம் ஆச்சு.
அப்ப நெறைய சினிமால நடிச்சிருக்கும் போதே ராஜேஷ் சார் பின்னாடி நெறைய பொண்ணுங்க கட்டிக்கிறேன்னு வரல.
இல்லை நிறைய அதான் பயமாச்சே. இது அதுக்கு ஏன்டா காரணம்னு பார்த்தேன்.
அதனால ம்.
2-3 பிறவியில் பெண்களை ரொம்ப கெடுத்து பேச்சுலராகலாம் இருந்து கல்யாணம் ஆகாமல் நொந்து நூலாகியிருக்கேன்.
நீங்களா?
ஆமாம் ஆமாம், முன் ஜென்மத்தில் அதெல்லாம் சொன்னாங்க நாடியில்.
முன் ஜென்மத்திலயா?
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை பயமே, ஃபோபியான்னு பேர் அதுக்கு பேர்.
ஆ.
அதனால தான்டா உனக்கு கல்யாண சுகமே கிடையாது, வாழ்வில் கல்யாணம் பண்ணாலும் பாதி இது ஆள் தான் உன்னும் மனைவி என்னோட உயிரோடு இருப்பாள் அப்படின்ட்டான். அதனால தான் நான் இப்படி ஆகிப்போச்சு. நமக்கு அது கன்னி பருவத்தில் மொத படம் எப்படி,
அது நீங்க ஏத்துக்கிட்டு ஆமா. நான் பார்த்துருக்கேன் அந்த படம்.
அந்த படமும் என் லைஃப் ஒட்டு வருதா?
அந்த படத்துல வந்து வடிவுக்கரசி அம்மா உங்களோட மனைவி இல்லையா? பாக்யராஜ் சார் வருவாரு.
மொத படமே அப்படி தான் அமைஞ்சது.
படம் அமைச்சதும் அப்படிதான் அப்படின்றீங்க.
போன ப்ரீவியஸ் பர்த்து தான்.
சரி, பார்க்கும்போது ஆடியன்ஸ் எல்லாம் தப்பா நினைச்சுக்க போறாங்க. சாருக்கு 2 புள்ள இருக்கு, 2 பேரையும் கட்டி கொடுத்தாச்சு.
அதெல்லாம் கட்டி கொடுத்தாச்சு. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஆ. ஆ.
ஓப்பனாக பேசுறதுல என்னங்க இருக்குது?
ஓப்பனாவே. Super sir, super. மனைவி மறைந்து 12, 13 வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்க.
13 வருஷம்
மனைவி இருந்த காலகட்டம், இல்லாத காலகட்டம், ஒரு ஆணா, ஒரு கணவனா நீங்க உணர்ற விஷயங்கள் என்னென்ன சார்?
நிறைய சொல்ல முடியாது தனியாக. அதான் வாலி சொல்வாள், நாமெல்லாம் இழந்தவர்கள் இல்லையா, மற்றவர்கள் துறந்தவர்கள் என்பார்.
ம். ம்.
டைவர்ஸில் 2 டைவர்ஸ் இருக்குது. கோர்ட்டில் போய் டைவர்ஸ் வாங்குறது இருக்குது. மென்டலாகவே டைவர்ஸ் ஆகி வீட்டுக்குள்ளேயே கணவன் மனைவிகள் 2 பேரும் சேர்ந்து வாழாமல் இருப்பதே அது ஒரு டைவர்ஸ். சில பேர் டைவர்ஸே ஆகிடும், சில பேர் விடோ ஆகிடுவாங்க, விடோயர் ஆகிடுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் பல்வேறு. அது இருக்கும்போது அருமை தெரியாதும்பாங்க.
ம்.
என் மனைவி இறந்த பிறகு தான் எந்தெந்த ஆங்கிள்லேருந்து நான் துன்பப்படுறேங்கிறது எனக்கு தெரியுது.
ஓ!
அதில் சந்தேகமே இல்லை. அதில் நான் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறேன். ஏன்னால் 29 வருஷம் நான் வாழ்ந்தேன். இல்லை இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, எங்கள் அப்பாவுடைய அப்பா இல்லை, அவரும் 29 வருஷம் தான் வாழ்ந்தார்.
ம். ம்.
அந்த 29 வருஷத்தில் 13 பிள்ளை பெற்றார். ஏறக்குறைய 2 வருஷத்துக்கு ஒரு பிள்ளை.
ஒரு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கணும் அப்படிங்கறத உங்களோட அனுபவத்தில் சொல்லுவீங்க.
கணவன் மனைவியெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க இன்னைக்கு.
ம்.
நான் கன்சர்வேட்டிவ்மாங்க என்னை பார்த்து. உலகத்திலேயே மிக்க அற்புதமான மிக தெய்வீகமான, மிக ஆத்மார்த்தமான ஒரு நட்பு, ஒரு அன்பு, ஒரு உறவு, ஒரு சிநேகிதன், ஒரு தாய், ஒரு நண்பன், ஒரு மந்திரி, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, இவைகளெல்லாம் அனைத்தும் சேர்ந்த மொத்த உருவம் தான் மனைவி. அது மொத்த உருவம் தான் கணவன். அவர்கள் ரெண்டு பேரும் பயணிக்கிற வாழ்க்கை தான் புனிதமான வாழ்க்கை. அதை விட்டுவிட்டு அவர்கள் இஷ்டப்படி வாழ்ந்தா அவ்வளோதான், அவங்க வாழ்க்கை ட்ராஜடி தான். திருமணத்துக்கு முன்பாக எவனும் லவ் பண்ணக்கூடாது. லவ் பண்ணால் அதான் ஃபிக்சேஷனில் இருக்கும். அதனால தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க எல்லாம். அதை சொன்னால் நான் குழந்தை திருமணத்துக்கு வர்றேம்பாங்க. எது வேணாலும் எதிர்த்து பேசலாம் நம்மளை. உண்மை அதுதான்.
ம்.
மிக அருமையான வாழ்க்கை. என் மனைவி என்னுடைய ரொம்ப க்ளோஸு. நாங்களாம் அன்பாக தான் இருந்தோம். பிரிந்தது நான் ஸ்ட்ரிக்டாக இருந்தது அவங்களுக்கு வேதனையாக இருந்திருக்கலாம். அதுதான் நான் டார்ச்சர்னு சொன்னேன்.
ம்.
டார்ச்சர்னு அடிக்கிறது கிடையாது.
இல்ல.
அவன் மனம் புண்படும்படி நம்மளுடைய வேகத்திற்கு அவர்கள் வரவில்லை என்றால் அதுவுமே தான். ரெண்டு பேரும் கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். கல்யாணத்துக்கு முன்னால் ரெண்டு பேருக்கும் இது கவுன்சிலிங் பண்ணணும்.
ம்.
வாழ்க்கைன்னா என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்னு.
என்ன? ராஜேஷ் வில்லியம்ஸ் உங்க பேரு. பிறப்பால் கிறிஸ்தவ மதத்துல இருந்தாலும் இந்து மதத்துல பின்பற்றக்கூடிய நிறைய விஷயங்கள், ஜாதகம், ஜோசியம், சாஸ்திரம் இதெல்லாம் நீங்க எப்ப கத்துக்கிட்டீங்க? எப்ப மாறி?
அதுக்கு வேறு என்னென்னா, நாங்கள் 8-9 தலைமுறை நாங்கள் கிறிஸ்டியன். எனக்கு ஜோசியத் மேலே ஈடுபாடு வந்தது 11 வயது எனக்கு.
ஓ!
எங்கள் அத்தை ஒருத்தவங்க, அந்த அத்தை பிறந்தது 11 12 1912. அவங்க பிறந்தப்போ ஒரு ஜோசியக்காரன் எழுதி கொடுத்தான். அந்த அப்படியே அந்த 10 லைனு நடந்துருச்சு. இந்த பெண் பிறப்பது ஒரு நாடு பட்டுக்கோட்டை, வளர்வது ஒரு நாடு சிங்கப்பூர், திருமணம் முடித்து போவது ஒரு நாடு பர்மா. தன்னுடைய பிறந்த நாட்டிற்கே 1942 பாம்பிங்கில் பர்மா விட்டு ஓடி வந்து நடையாக வந்து கல்கத்தா வந்து அங்கேருந்து வந்தாங்க. அப்போ அங்கேருந்து பட்டுக்கோட்டை வந்து பட்டுக்கோட்டை பக்கத்தில் உள்ள கிராமத்தில் இருந்து தன்னுடைய 48வது வயதில் வயிற்றில் புற்றுநோய் கண்டு மரணம் அடைவாள் அப்படி எழுதி கொடுத்துட்டான்.
ம்.
குழந்தை பிறந்து அரை மணி நேரத்திற்குள் 10 லைன் தான்.
அப்படியா? அது இருக்கு இன்னும்.
அவன் 1912 என்னாச்சு, 1960ல் அத்தை இறந்துட்டாங்க.
ம்.
அப்டோமினல் கேன்சர். அது எனக்கு பாதிச்சிருச்சு. எனக்கு 11 வயசு அப்போ எனக்கு 1960 எங்கள் அத்தை சாகும்போது என்ன இதுக்குள்ளே ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லி தேடல்.
ம்.
ஜோதிட சம்பந்தமாக எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணேன். 50 ஆண்டுகள் அனுபவத்தை தான் நான் ஒரு புக்காக போட்டேன், ஜோதிடம் புரியாத புதிர். அப்புறம்
ஆனா உங்க வீட்ல, குடும்பத்துல எதுவும் சொல்லலையா?
அவங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாது. எங்கள் ஊர்லேயே யாருமே ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணதே இல்லை.
ம்.
நானும் ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணல. எனக்கு அதில் தான் ரொம்ப பெரிய, என்னை பார்த்தா கான்ட்ரடிக்டியாக தெரியும் உங்களுக்கு பார்த்தா.
ம். ஆ.
என்ன அப்படின்னா, இவ்வளோ ஜோசியம் பார்க்குறவன் ஏன் மகளுக்கும் ஜோசியம் பார்க்கல, தனக்கும் ஜோசியம் பார்க்கல?
ஆ.
நான் ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணல, என் மகளுக்கும் ஜோசியம் பார்த்து கல்யாணம் பண்ணல.
ஓ! ஏன் சார் அப்படி?
விதி வழியே மதி, மதி வழியே கதி, அவ்வளோதான். ஒரு பொண்ணு பார்க்குறோம், அவங்க எங்கே அப்படியே பார்க்குறோம், அப்படியே பார்த்து ஓரளவு நல்லா ஆயிடுச்சுன்னு சொன்னால் உடனே கல்யாணம் பண்ணிடுவேன், அவ்வளோதான். யாருக்காக இருந்தாலும். என் தங்கச்சிக்கும் ஜாதகம் பார்க்கல, என் தம்பிக்கும் ஜாதகம் பார்க்கல.
ம்.
எப்படியுமே தாலி ஏறுச்சுன்னா அதான் விதி, அது மட்டும் நல்லா தெரியும். ஆரம்பமும் முடிவும் இல்லாத இந்த பிரபஞ்சத்தில் இன்பிட்வீன் தான் தெரியுது. இது நமக்கு எப்படி தெரியும்? இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டதும் அல்ல, அழிய போவதும் அல்ல, உருமாறக்கூடியதுங்கிறாரு ஐன்ஸ்டீன். இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை நான் ஏன் போய் கண்டுபிடிக்கணும்?
ம்.
எவனாலையும் தெரிஞ்சுக்க முடியாத.
விவேகானந்தர் தெரிஞ்சுக்காததை யாருமே தெரிஞ்சுக்காத.
ம்.
நான் ஒரு மடையன்தான். டான் குயிக் ஷாட்டுன்னு ஒரு கேரக்டர் ஒன்று உண்டு. உலகத்தில் எல்லாத்தையும் வளைச்சு போடுறேன், திரிச்சு போடுறேன், எல்லாரையும் திருத்திடுறேன்னு கிளம்புவாங்க.
ம்.
இது எல்லாமே டான் குயிக் ஷாட் தான்.
ம். உங்ககிட்ட யாராவது வந்து ஜாதகம் பார்த்து சொல்லுங்க அப்படியா?
பார்க்க மாட்டேன் நான் பார்க்க மாட்டேன். சில பேர் ஜாதகத்தை பார்த்த ஒன்று சொல்லிவிடுவேன்.
ஆ.
பார்த்த ஒன்று சொல்ல அவங்க ஷாக் ஆகிடுவாங்க. அது நான் சொல்கிறதே இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நான் சொல்ல மாட்டேன்னா.
ம்.
நானும் ஏறக்குறைய 30-35 வருஷமாச்சு நான் ஜோதிடம் படிப்பதே இல்லை.
எதனால?
எதுக்கு அதை போய் படிச்சுக்கிட்டு? எல்லாம் தெரியும், நடக்க நடக்க தான் போகுது. இந்த பிரபஞ்சம் உங்களை ஆட்டி வைக்குது, இது யாருக்கும் தெரியாது.
ம்.
இது ஈகோ போகும் உங்களுக்கு. 10% தான் உங்களுடைய வேலையெல்லாம். சாப்பிட்றது, தூங்குறது, படுக்கிறது, எந்திரிக்கிறது, இது எல்லாமே உங்கள் வேலை.
ம்.
10%. மிச்சம் 90% ஆட்டோமேட்டிக்காக நடக்குது எல்லாமே. ஜோதிடம் என்பது உண்மை. ஆனால் ஏன் போய் நம்ம தெரிஞ்சு பார்த்துக்கணும்? தேவையில்லை. ஏன் தான் திருமணம் தள்ளி போட்டுக்கிட்டே வருது?
ஆ.
அப்படி இந்த கிரகங்கள் மாறினா நமக்கு ஏதாவது கிடைக்காதா? குரு பெயர்ச்சி நடந்தால் கிடைக்காதா? அப்படியே ஒரே அப்படி காலங்கள் தள்ளிக்கிட்டே போகிறது. ஆனால் நடக்கும். குரு பெயர்ச்சியில் யார் யாருக்கு நடக்கும்?
ம்.
ஜாதகம்
இப்ப சில பேர் வந்து கடுமையா உழைப்பாங்க, கடுமையா முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் வாய்ப்பா கிடைச்சிருக்காது. சில பேருக்கு ரொம்ப ஈஸியா அந்த வாய்ப்புன்றது கிடைக்கும். திறமை, அதற்கான உழைப்பு, முயற்சி இதெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டம் ஒரு மனுஷனுக்கு எந்த அளவுக்கு ப்ளே பண்ணும்?
அதிர்ஷ்டம்ங்கிறது இதுதான். என்னன்னா திதி, யோகம், கர்ணம், பஞ்சாங்கம்னு சொல்கிறோம்ல, 4 நட்சத்திரம்.
ம்.
அதில் யோகமும் பிளானட்டரி பொசிஷன் ஒன்றா வந்துச்சுன்னா அதிர்ஷ்டங்கிறோம். அதை தான் அதிர்ஷ்டங்கிறோம். அது இஷ்டம், அதிர்ஷ்டம்.
ம். ம். ஓ!
ஆமாம், அது இஷ்டம்.
ம்.
தியாகம் பண்ணியிருப்பான், அவன் பெரிய ஆளாகவே ஆகிருக்க மாட்டான். ஒரு மந்திரி பதவி கூட வந்திருக்க மாட்டான்.
ம்.
எந்த தியாகமும் அவ்வளோவா பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம்.
ஓரளவுக்கு தான் கட்சிக்கு உழைச்சிருப்பாங்க. அவன் மினிஸ்டர் பதவியில் உட்காந்துருப்பான். அது அவனுடைய ஜாதகம்.
எதனால இந்த பாரபட்சம்?
அது அவனு, அது இறைவனை போய் கேளுங்க, பிரபஞ்சத்தை போய் கேளுங்க.
ம்.
நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி பத்தினியாக வாழ்வா, பசி பட்டினியில் சாவா, தவறான வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க.
ஓகே.
3 வேளையும் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க.
ம்.
எதுவுமே சொல்ல முடியாது. ஆண்களும் அதே மாதிரி. அதனால் இதெல்லாம் நமக்கு புரியாத புதிராகவும் தெரியாத விடையாகவும் இருக்கிறது.
நிறைய நேரம் கொடுத்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. Thank you so much sir.
மிக மிக நன்றி.